அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஜோதி அருள் அறக்கட்டளை உங்களுக்காக சில கட்டணமில்லா கணினி பயிற்சி வகுப்பு நடத்துது. அந்த பயிற்சி வகுப்பை இனி வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்காக நாங்கள் வழங்க உள்ளோம். அந்த காணொலியை நீங்கள் பார்த்து பயன்பெறுமாறு உங்களை வேண்டிக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.
Output function. Output function எதுக்கு யூஸ் பண்றோம்? கன்சோல் பேஜ்ல நம்மளுக்கு தேவையான ஸ்டேட்மெண்ட்டை பிரிண்ட் பண்றது, அதை அவுட்புட் கொடுக்கறதுக்கு யூஸ் பண்றோம். ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் javaல? System dot out dot println. So print எல்என்க்கும் system dot out dot பிரிண்ட்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? எப்பவுமே சிஸ்டம்ல எஸ் கேப்ஸ். ஓகே, ஸோ ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்? எல்என்னா நெக்ஸ்ட் லைன்னு மீனிங், பிரிண்ட்னா வெறும் நெக்ஸ்ட் லைன்லாம் எதுவுமே இல்லை. எல்என்னா மட்டும் தான் நெக்ஸ்ட் லைன் மீனிங். ஸோ என்ன பண்ணோம்னா எல்என் கொடுத்தா அடுத்த லைனுக்கு இதை பிரிண்ட் பண்ணிட்டு எல்என் பார்த்தோன்னே அடுத்த லைனுக்கு போயிடும். ஸோ கர்சர் ஆட்டோமேட்டிக்கா அடுத்த லைன் போயிடும். பிரிண்ட்னா இது லைன் முடிஞ்சிருச்சுன்னா பக்கத்துல ஏதாவது அடுத்த ஸ்டேட்மெண்ட்டை பிரிண்ட் பண்ண கொடுக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்துரும். ஸோ இது தெளிவா இப்போ புரியும். இப்போ நான் என்ன பண்றேன், ஒரு பிரிண்ட் எல்என் ஸ்டேட்மெண்ட்ல ஹலோன்னு பிரிண்ட் பண்றேன். இப்போ என்ன இருக்கு, இங்க ஹலோன்னு இருக்கா? ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்ல வெல்கம்னு பிரிண்ட் பண்றேன். ஸோ ரெண்டுமே எல்என் தான். அப்ப நோ ப்ராப்ளம். என்ன ஆயிடும், அடுத்த அடுத்த லைன்ல வரும். கரெக்டா? எனக்கு அடுத்த அடுத்த லைன்ல வந்துருச்சு. நான் இங்க வந்து எல்என் எடுத்துட்டேன். இங்க என்ன ஆகும், ஒரு சேஞ்சஸும் நடக்காது. நான் என்ன சொன்னேன், எல்என்னு பார்த்தாதான் அடுத்த லைனுக்கு போவோம். இங்க எல்என் இல்ல. ஸோ இங்க ஃபர்ஸ்ட் லைன்ல எல்என் இருக்கு. அப்ப அலோன்னு பிரிண்ட் ஆயிட்டு அடுத்த லைன்ல தான் அடுத்த ஸ்டேட்மெண்ட்டை பிரிண்ட் பண்ணும். அப்ப இதுக்கும் அவுட்புட் என்னதான் வரும், ஹலோ ஒரு லைன், welcome ஒரு லைன்ல தான் வரும். ஓகே, ஸோ ஹலோ ஒரு லைன், welcome ஒரு லைன்ல வந்துருச்சு. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா இதுவே உல்டாவா பண்ண போறேன். இங்க எல்என் இடத்துக்கு இங்க எல்என் கொடுக்குறேன். அப்ப என்ன மீனிங்? ஸோ இங்க பிரிண்ட் பண்ணிடும், ஹலோன்னு பிரிண்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லைன்ல போகுது. அடுத்த ஸ்டேட்மெண்ட் எங்கே பிரிண்ட் பண்ணிடும், welcome hello பக்கத்துலேயே பிரிண்ட் பண்ணிடும். ஓகேவா?
So hello welcome பக்கத்துல பக்கத்துலேயே வந்துருச்சா? இதுதான் எல்என் அண்ட் வித்தவுட் எல்என்னோட meaning. Next next input function. So output function என்ன கொடுக்குது? அப்போ இன்புட் ஃபங்க்ஷன்னா வாங்குறது. ஸோ இன்புட் எப்படி வாங்குறதுன்னு பார்ப்போம். ஸோ இன்புட் வாங்குறதுக்கு we use scanner. So scanner is an keyword used to get an input. So இதுதான் சின்டாக்ஸ். ஸ்கேனர் ஒரு variable equal to new scanner system dot in. So இதை அப்படியே யூஸ் பண்ணோம். ஸோ ஸ்கேனர் யூஸ் பண்ணும்போது we need to insert an function. So header ஃபங்க்ஷனை இன்சர்ட் பண்ணோம். Import dot java dot util dot scanner. So இதை இம்போர்ட் பண்ணி தான் போடணும். ஸோ இது இதை டிக்ளேர் பண்ணியாச்சு. அப்ப நம்ம ஸ்கேனரோட வேரியபிள் யாரு? எஸ்சி தான் ஸ்கேனரோட வேரியபிள். ஸோ இங்க இன்புட் வாங்கும் போது இதுதான் ஃபார்மேட். என்ன வேரியபிளோ int variable equal to name dot next int. So இப்படிதான் நம்ம வந்து யூசர்ட்ட இருந்து இன்புட்டா வாங்குவோம். ஸோ எப்படி வாங்குறது let's see it. So நம்ம ஐடியலி ஓப்பன் பண்ணிடுவோம். ஸோ நான் ஆட்டோமேட்டிக்கா நான் இங்க ஸ்கேனர்னு டைப் பண்ணும்போது ஸ்கேனர்னு டைப் பண்ணும்போது எனக்கு ஆட்டோமேட்டிக்கா எனக்கு இம்போர்ட் ஆயிடுச்சு. ஸ்கேனர் நான் எஸ் ஈக்குவல் டு நியூ ஸ்கேனர்னு வச்சிருக்கேன். ஓகே, உள்ள என்ன கொடுக்கணும்? System dot in. So system dot இன்னு கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் இப்போ ஸ்கேனர் பிரிண்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் என்ன கொடுக்கணும்? ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம அங்க அவுட்புட்ல ஷோ ஆகணுன்றதுக்காக ஏதோ ஒன்று ஸ்டேட்மெண்ட். ஸோ ஒரு நம்பரை வாங்க போறேன். ஸோ என்ன நம்பர்? அப்ப இன்ட்னு டேட்டா டைப்பை டிக்ளேர் பண்ணிடணும். Int a one equal to ஸ்கேனரோட variable என்ன எனக்கு? S S dot next int. So இன்ட்டுக்கு next இன்ட்னு வாங்கணும். ஓகே, அப்ப இப்ப என்ன ஆயிடும்? ஏ ஒன்ல ஸ்டோர் ஆயிடுச்சா? நான் அகைன் ஏ ஒன்னை பிரிண்ட் பண்றேன். அப்ப என்ன பண்றேன்? நான் என்டர் பண்ணது எனக்கு இங்க பிரிண்ட் ஆகும். இப்போ நான் இங்க என்டர் பண்றேன், ஃபார்ட்டி ஃபைவ்னு என்டர் பண்றேன். அப் ஏன்னா நான் இங்க பிரிண்ட் எல்என்னு கொடுத்ததுனால தான் என்ன ஆகுது, எனக்கு நெக்ஸ்ட் லைன்ல பிரிண்ட் ஆகுது. ஃபார்ட்டி ஃபைவ் பிரிண்ட் பண்றேன். ஸோ எனக்கு ஃபார்ட்டி ஃபைவ் பிரிண்ட் ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி இன்டிஜருக்கு நெக்ஸ்ட் இன்ட், ஃப்ளோட்டுக்கு நெக்ஸ்ட் ஃப்ளோட், டபுளுக்கு நெக்ஸ்ட் டபுள், நெக்ஸ்ட் லைன் வந்து ஸ்ட்ரிங்குக்கு, தென் நெக்ஸ்ட்டுக்கும் ஸ்ட்ரிங்குக்கு தான். ஸ்ட்ரிங் சிங்கிள் வேர்டு வாங்குறோம்னா we use string. Okay, இதுவே மல்டி வேர்டு வாங்குறோம்னா we use next line. ஓகேவா? இதுதான் ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ். ஸோ அடுத்த டாபிக் If else. So if else எதுனா ஒரு கண்டிஷனை பேஸ் பண்ணி ஒர்க் பண்ண போறோம். ஸோ கண்டிஷன் ட்ரூனா if statement execute ஆகும். இங்க கொடு இதான் சின்டாக்ஸ் if condition. So இந்த கண்டிஷன் ட்ரூ ஆச்சுன்னா இஃப்குள்ள இருக்க, அதாவது இந்த பிராக்கெட்ஸ்குள்ள இருக்க எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் எக்ஸிக்யூட் ஆகும். அப்படி ஃபால்ஸ் ஆச்சுன்னா எங்க போவோம்னா we use else. So condition ட்ரூனா if இந்த பிராக்கெட்ஸ்குள்ள இருக்க எல்லா கன் எல்லாமே எக்ஸிக்யூட் ஆயிடும். அப்படி ஃபால்ஸ் ஆயிடுச்சுன்னா இந்த கண்டிஷன் ஆட்டோமேட்டிக்கா எல்ஸ் போயிடும். எல்ஸ்ல we won't use condition. எல்ஸ்ல condition கொடுக்கக்கூடாது, இஃப்ல மட்டும் தான் கொடுப்போம். ஸோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஸோ சின்டாக்ஸ்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஸோ எக்ஸாம்பிள், ஸோ நான் இப்போ ஆட் ஆர் ஈவன் ப்ரோக்ராம் போட போறேன். ஆட் ஆர் ஈவனுக்கு என்ன இது டூவால டிவைஸ் ஆயிடுச்சுன்னா அது ஆட், அப்படி இல்லைன்னா அது ஈவன். கரெக்டா? டூவால டிவைஸ் ஆயிடுச்சுன்னா ஈவன், இல்லைன்னா odd. If so condition பிராக்கெட்குள்ள a modulus of two equal to equal to zero. அதாவது டூவால எனக்கு டிவைட் பண்ணும்போது எக்ஸாக்டா எனக்கு ரிமைண்டர் ஜீரோ வந்தாதான் அது ஈவன் நம்பர். ஸோ அப்படி டிவைட் பண்ணும்போது எனக்கு வந்துருச்சுன்னா நான் என்ன பண்ண போறேன், ஏ is ஈவன்னு பிரிண்ட் பண்றேன். அப்படி இல்லைன்னா என்னவா இருக்கும், எல்ஸ் பிரிண்ட்ல ஏ வந்து இஸ் ஆடுன்னு பிரிண்ட் பண்றேன். அவ்வளவுதான். இப்ப என்ன நடக்கும், செவன் வருமா? Seven modulus two. Seven modulus டூனா எனக்கு என்ன வந்திருக்கும், ரிமைண்டர் ஒன்னு வந்திருக்கும். One equal to equal to zero, condition false. அப்போ ஃபால்ஸ் ஆயிடுச்சுனாவே இந்த கண்டிஷன் ஆட்டோமேட்டிக்கா எங்க வந்துடும், எல்ஸ். எல்ஸ்ல என்ன இருக்கு, ஒரே ஒரு பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன இருக்கு, ஏ இஸ் ஆடுன்னு இருக்கு. ஏவோட வேல்யூ என்ன, செவன். செவன் is ஆடுன்னு பிரிண்ட் ஆயிடும். ஓகே, செவன் is ஆடுன்னு பிரிண்ட் ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் இதுவே வேற ஏதோ ஒன்று டுவெல்னு கொடுக்குறேன். அப்ப என்ன வரும், டுவெல் நீங்க ஏல வந்து உட்காருமா, டுவெல் மாடுலஸ் ஆஃப் டூ என்ன வரும், ரிமைண்டர் ஜீரோ தான். டுவெல் வந்து கம்ப்ளீட்டா டூவால டிவைட் ஆயிடும். அப்ப ரிமைண்டர் ஜீரோ இருக்கும். Zero equal to equal to zero, condition true. True ஆயிடுச்சா? அப்ப இந்த பிராக்கெட்ஸ்குள்ள என்ன இருக்கு, ஒரே ஒரு பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் தான் இருக்கு. இப்ப பிராக்கெட்குள்ள நிறைய பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் நிறைய இருந்ததுன்னா அது எல்லாமே தான் பிரிண்ட் ஆகும் இந்த பிராக்கெட்ஸ்குள்ள. ஸோ என்ன இருக்கு, ஒன்னே ஒன்று தான், ஏ is even. அப்ப ஏ வேல்யூ என்ன, டுவெல். அப்ப டுவெல் is even print ஆகும். ஸோ பிரிண்ட் ஆயிடுச்சா? ஓகே. ஸோ இன்னைக்கு என்ன பண்ணுங்க, இஃப்ல கன் கொஷின்ஸ் எல்லாம் கொடுத்து கொடுக்குறேன், அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஓகே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.